இப்பொழுது இந்த 4 பேருக்கு பிரித்தானியா தடை விதித்ததை வைத்துக்கொண்டு அவர்கள் அமைச்சர்கள் எல்லாரும் கூக்குரல் போடுகின்றது. இரண்டாவது, இனவாதத்தின் அடிப்படையிலே இந்த அரசாங்கம் செயல்படுகிறது என்பதை திட்ட தெளிவாக நாங்கள் அறிந்து கொள்வது சரியானதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். பிரித்தானியா 4 பேருக்கு தடை விதித்திருக்கிறது மனித உரிமை மீறல் சம்பந்தமான நடவடிக்கை என்ற அடிப்படையிலே. இதை நாங்கள் முதல்ல வரவேற்கின்றோம். ஆனால் ஒரு வினோதம் நடைபெறுகிறது. தென்னிலங்கையிலே இப்பொழுது இருக்கின்ற அரசு சார்ந்தவர்கள் உட்பட, ஜேவிபி உட்பட எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்றாக நின்று இவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பது வினோதமாக இருக்கிறது. ஜேவிபி அரசாங்கம் ஆரம்பத்தில் இருந்து எங்களுடைய இனப்பிரச்சனை சம்பந்தமாக ஐநா சபை தீர்மானம் எடுக்கப்பட்ட உடனே அதை நடைமுறைப்படுத்துவதற்கான ஆதரவை கொடுக்கவில்லை என்பது முதலாவது. இரண்டாவது, இப்பொழுது இந்த 4 பேருக்கு பிரித்தானியா தடை விதித்ததை வைத்துக்கொண்டு அவர்கள் அமைச்சர்கள் எல்லாரும் கூக்குரல் போடுகின்றது. இரண்டாவது, இனவாதத்தின் அடிப்படையிலே இந்த அரசாங்கம் செயல்படுகிறது என்பதை திட்ட தெளிவாக நாங்கள் அறிந்து கொள்வது சரியானதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே எங்களை பொறுத்தமட்டிலே மிக உண்மையிலே மனம் வருந்தத்தக்க ஒரு விடயம், எப்படி சிங்கள தேசத்திலே ஒருவருக்கு ஏதாவது ஒன்றால் ஒன்றிணைந்து செயற்படுகின்ற, ஒன்றிணைந்து குரல் கொடுக்கின்ற ஆட்சியாளர்களாக இருக்கலாம் அல்லது கட்சிக்காரர்களாக இருக்கலாம், ஒன்றாக தங்களுடைய குரல்களை கொடுக்கின்ற விடயங்கள் நாங்கள் வரலாற்று ரீதியாக பார்த்த விடயம் இப்பொழுது நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் எங்களுக்குள் ஒற்றுமை இல்லாத ஒற்றுமை ஈனத்தை இன்றைக்கு நாங்கள் பெரிய விஷயமாக, அதை ஒரு அக்கறை இல்லாத ஒரு விடயமாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய போராட்டங்களும் ஒருமித்த போராட்டங்களாக அது நடைபெறுவதில்லை. ஒருவரும் நினைத்துதான் போராட்டங்களை மேற்கொள்கிறார்கள். ஆகவே தொடர்ந்தும் எங்களை பார்த்து எங்களுடைய இந்த மனித உரிமை மீறல்களை செய்கின்றவர்களுக்கு பிரித்தானியா அரசு, ஐநா சபை கூட ஒரு எதிரான கருத்துக்களை அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த தருணத்திலே என்னை பொறுத்த மட்டிலே நாங்கள் எல்லோரும் தமிழர்களாக பிறந்து தேசியத்தை நேசிக்கிற எல்லோரும் இதை ஆதரிக்க வேண்டும். மனித உரிமை மீறல் சம்பந்தமாக சம்பந்தப்பட்டவர்கள் சர்வதேச நீதிமன்றத்திலே அவர்களுக்கு நியாயம் வழங்குகின்ற, தீர்ப்பு வழங்குகின்ற நிலைப்பாடு ஏற்படுத்தப்படுவதற்கு நாங்கள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். ஆகவே இன்றைய நிலையிலே நாங்கள் ஒற்றுமையாக இல்லை என்றால் தென்னிலங்கையில் இருப்பவர்கள் ஒற்றுமையாக இருந்து எங்களை அழிக்கின்ற வாய்ப்புகளை மிக விரைவிலே செய்வார்கள் என்பது திட்ட தெளிவான ஒரு விடயமாக நான் பார்க்கின்றேன். ஆகவே நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த புதிய அரசாங்கம் கூட அது ஒரு போராட்ட இயக்கம் என்று பார்க்கின்ற நிலை மாறி இந்த ஒரு இனவாத அரசாக தன்னை மாற்றிக்கொள்ளுகின்ற ஒரு செயல்பாட்டை கூடுதலாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த பிரித்தானியாவினுடைய நிலைப்பாடு அது சர்வதேச நீதிமன்றம் வரைக்கும் உலக நாடுகள் செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன். அதே நேரத்திலே எங்களுக்குள்ளே இருக்கிற பகமைகளை மறந்து எங்களுக்காக மரித்த, எங்களுக்காக உயிர் கொடுத்த பொதுமக்கள், போராளிகள், இன்னும் இந்த இலங்கை தேசத்திலே தமிழர்களுடைய பிரதேசம் அழிக்கப்படுகின்ற சூழலிலே இந்த அரசாங்கம் கூட படிப்படியாக நில அகழ்வு குப்பக்களை செய்வதும், புத்த கோயில்களுக்கு ஆதரவளிப்பதும், இப்படியான புத்த மதத்தை ஆதரிக்கின்ற, தொடர்ந்தும் தங்களுடைய அந்த கதிரையை அலங்கரிக்கின்ற ஒரு செயல்பாடாக இப்பொழுது இந்த அரசாங்கம் மாறி வருகிறது. உண்மையிலேயே நாங்கள் எதிர்பார்த்த விடயமாக இப்பொழுது அந்த மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த விடயத்திலே எங்களுடைய பிரித்தாவினுடைய செயல்பாடு வரவேற்கத்தக்க விடயமாக நான் என்னுடைய கருத்தை சொல்லி முடிக்கின்றேன். ரெண்டாவது கேள்வி, பட்டிலந்த அறிக்கை பாராளுமன்றத்திலே சமைக்கப்பட்டிருக்கிறது. அது இவ்வளவு காலமும் தூசு தட்டாமல் இருந்து இப்பொழுது இந்த ஜேவிபி அரசு வந்தவுடன் அது பாராளுமன்றத்திலே கொண்டு வந்திருக்கிறது. உண்மையிலே நாங்கள் அதை வரவேற்கிறோம். அதே நேரத்திலே 83 கலவரம் ஏற்படுத்தப்பட்டது இந்த வெலிக்கடை சிறைச்சாலையில் படுகொலை செய்யப்பட்டு அதன் எதிரொலியாகத்தான் அந்த 83 கலவரத்தின் பின்னணியிலே இயக்கங்களுக்கு எங்களுடைய இளைஞர்கள் சாரசாரையாக சென்ற வரலாறு இருக்கிறது. ஆகவே ஒரு கேள்வியை நான் இந்த அரசாங்கத்திடம் கேட்க விரும்புகின்றேன். இதை நீங்கள் பாராளுமன்றத்திலே கொண்டு வந்தது போல இந்த 83 கலவரத்திலே JR Jayewardene தலைமை பொறுப்பிலே இருக்கின்ற போது, ஜனாதிபதியாக இருக்கின்ற போது, வெலிக்கடை சிறையிலே காடையர்கள் வெளியிலிருந்து உள்ளழக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அவருடைய உடல்கள் எங்கே புதைக்கப்பட்டென்று கூட தெரியாமல் இருக்கிறது. ஆகவே இந்த அரசு நியாயமாக செயல்படுமாக இருந்தால் இந்த வெலிக்கடை படுகொலையையும் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே இந்த ஆரம்பத்திலே இந்த வெலிக்கடை படுகொலை, இந்த வட்டலங்கா பிரச்சனைகளுக்கெல்லாம் அது கூடுதலான இழப்புகளை, கூடுதலான உயிர் இழப்புகளை சந்தித்த இந்த 83 கலவரம் இது வரலாற்றிலே முதன்மை இடத்திலே தான் படுகொலைகள் செய்யப்பட்டது, சித்திரவதைகள் செய்யப்பட்டது. ஆகவே இதை இந்த அரசாங்கம் உடனடியாக விசாரணையை கொண்டு வந்து அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா என்று தெரியாவிட்டாலும் ஒரு நியாயத்தை படிப்பிக்கின்ற, நியாயத்தை வெளிக்கொண்டு இருக்கின்ற ஒரு செயல்பாட்டை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று நான் எனது மக்கள் சார்பாக, இந்த வெலிக்கடையிலே மரணித்த மக்கள் போராளிகள் சார்பாக நான் ஒரு நியாயத்தை இந்த அரசாங்கம் இதிலே வரலாற்று ரீதியான இந்த படுகொலை விசாரித்து நீதி வழங்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. புதிதாக வந்த அரசு அரசியல் கைதிகள் விடுதலை செய்வதற்கான முயற்சிகளை நாங்கள் கோருகின்ற போது அரசியல் கைதிகளை இல்லை என்று சொன்னார்கள். இப்பொழுது நேற்றைய தினம் அரசியல் கைதிகள் விடுதலை சம்பந்தமாக அது நாள் எடுக்கும் என்ற ரீதியிலே அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். ஆகவே அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள் என்பதை இந்த அரசு ஒத்துக்கொண்டிருக்கிறது. நான் நினைக்கின்றேன், இந்த தேர்தல் காலங்களிலே இப்படியான கருத்துக்களை இவர்கள் சொல்லுகின்ற காரணங்களாக எடுக்க முடியும் என்று நான் நினைக்கின்றேன். பல அந்த தேர்தல் காலங்களிலே டிசிசி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடைபெறுகிறது. என்ன தேர்தல் காலங்களிலே என்னென்ன செய்ய போகிறோம் என்ற விடயங்களை எல்லாம் இந்த அரசு செய்ய முனைகிறது. அவை பாராளுமன்றத்திலே கூடுதலான ஆசனங்களை பெறுவதற்கான நோக்கத்தோடு அவர்கள் எப்படி செயல்பட்டார்களோ அதே போல வடக்கு கிழக்கிலே கூடுதலான சபைகளை கைப்பற்ற வேண்டும் என்ற சிந்தனையோடு செயல்படுவது போல தெரிகிறது. அதன் நிலைப்பாடுதான் இன்றைக்கு வெளிப்படையாக ஒரு அமைச்சர் ஒத்துக்கொண்டு இருக்கிறார்.
அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள், அவர்களுடைய விடுதலை உடனடியாக நடக்காதென்று சொல்லியிருக்கிறார்கள். இதே அரசாங்கம் பாராளுமன்ற தேர்தல் நடக்கின்ற போது அரசியல் கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்படுவார்கள், ஜனாதிபதி எலெக்ஷன் நடக்கின்ற போது அரசியல் கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்படுவார்கள் என்றெல்லாம் இந்த புதிய அரசும் புதிய ஜனாதிபதியும் மிக ஒட்ட வழியிலே தங்களுடைய கருத்துக்களை சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது அவருடைய கருத்துக்கள் மாறி மாறி சொல்லுகின்ற விடயங்களாக இருந்தாலும் கூட அரசியல் கைதிகள் சிறையிலே பல வருடங்களாக இருக்கிறார்கள் என்பதை இந்த அரசு ஒப்புக்கொண்டிருக்கிறது. அவர்களை உடனடியாக விடுதலை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்னிறுத்தி இருக்கிறேன்.
இந்திய பிரதமர் வந்து இலங்கைக்கு வர இருக்கின்றார். அதில் தமிழ் தரப்பிலிருந்து 7 பேரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அவ்வாறு தமிழ் தரப்பிலிருந்து சந்திக்க யாரை சந்திக்கப்படுகின்றார்கள் என்று
இல்லை, அது வந்து நான் நினைக்கின்றேன் பத்திரிகை தவறாக செய்திகள் போட்டிருக்கிறது. மிச்ச வரைக்கும் யாரை சந்திப்பார்கள், எனக்கு கூட அப்படியான ஒரு செய்தி கிட்டவில்லை. என்னை அவர்கள் கூப்பிடுவார்கள் என்று அதில் என்னுடைய பேரும் போடப்பட்டிருக்கிறது. உண்மையிலே இன்னும் அது சம்பந்தமான எந்த கருத்தும் என்னோடு பேசப்படவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். ஆனால் நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறோம், இந்த பிரதமர் வருகின்ற போது சந்திக்க வேண்டும் என்று. ஆனால் இந்திய அரசு தான் முடிவெடுக்க வேண்டும் யாரை கூப்பிட போகிறார்கள் என்று. அது இற்ற வரைக்கும் என்னை பொறுத்த மட்டிலே அந்த அந்த அது சம்பந்தமான எந்த அறிவித்தலும் எனக்கு சொல்லப்படவில்லை. இது சம்பந்தமாக எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆகவே இது வந்து ஒரு சிந்தனையின் அடிப்படையிலே தான் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே என்னை பொறுத்த மட்டிலே என்னுடைய பெயர் அதில் இருக்கிறதால எந்த ஒரு அழைப்புதலோ அல்லது எந்த ஒரு கருத்து பரிமாற்றமும் நடைபெறவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன்.
இந்திய பிரதமரும் தமிழ் தேசிய கட்சியில் கூட்டாக ஏதாவது கோரிக்கை முன்வைப்பது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டிருக்கிறது.
நல்ல விஷயம், இதை நான் உண்மையிலே செய்யப்பட வேண்டும். எப்படி அரசியல் சாசனம் திருத்தி எழுதப்படுகின்ற போது நாங்கள் எல்லாரும் ஒரே கூட்டாக இந்த எங்களுடைய இனப்பிரச்சனை சார்ந்த அரசியல் புதிய அரசியல் சாசனத்துக்கு எங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் என்று எப்படி நாங்கள் எண்ணினோமோ அதே போல பாரத பிரதமருடைய வருகையிலே நாங்கள் ஒற்றுமையான ஒரு கருத்து, அது எவ்வளவுதான் இருந்தாலும் ஒரு 3-4 முக்கிய பிரச்சனைகளை ஒன்றாக நாங்கள் கொடுப்பது சால சிறந்தது. அப்பொழுதுதான் இந்த ஒற்றுமையை நாங்கள் அவருக்கும் வலியுறுத்த முடியும். ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக நிச்சயமாக நாங்கள் ஒற்றுமையான ஒரு புரிந்துணர்வு சம்பந்தமாக எங்களுடைய இனப்பிரச்சனையை ஒற்றுமையாக கொடுப்பது சால சிறந்தது. தனித்தனிய கட்சிகள் அளிக்கப்பட்டாலும் தனித்தனி கருத்துக்கள் கூறுவதை விட ஒற்றுமையாக எங்களுடைய கருத்துக்களை சொல்லுவது உண்மையிலே ஒற்றுமையை வலுப்படுத்துகின்ற அவருக்கும் ஒரு அந்த ஒற்றுமையாக வந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் சொல்ல முடியும். அவை எங்களுடைய கருத்து நடைமுறைப்படுத்துவதற்காக நாங்களும் அதற்காக செயல்பட வேண்டும். ஆகவே அனைவரும் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒரு கருத்தோடு நாங்கள் பாரத பிரதமரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கின்ற போது அதை நாங்கள் செயல்படுத்த வேண்டும்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிறைவு பெற்றிருக்கின்றன. உள்ளூராட்சி சபைகளை அமைத்துக் கொள்வதற்காக நீங்கள் தமிழரசு கட்சியோடு இணைந்தும் சபைகளை அமைக்கக்கூடிய வாய்ப்பு.
இல்லை, என்னை பொறுத்த மட்டும் தேர்தல் முடிந்த பின்புதான் இந்த கருத்துக்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியும். ஏனென்றால் பல நிலவரங்கள் எப்படி அமையும் என்று எங்களை பொறுத்தமட்டிலே தெரியாமல் இருக்கிறது. என்னை பொறுத்த மட்டிலே எங்களுடைய மக்கள் நிச்சயமாக ஜேவிபிக்கு வாக்களிக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஆகவே இந்த இங்கே சபைகளை அவர்கள் பிடிப்பார்களாக இருந்தால் மாகாண சபையும் எங்களை விட்டு போகும். அந்த அளவுக்கு எங்களுடைய தேசியம் அளிக்கப்படுகின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கும். 6 வருஷங்கள் 6 மாதங்கள் போயும் இந்த அரசாங்கத்தால் ஒன்றும் கூட நகர்த்த முடியாமல் இருக்கிறது. அபிவிருத்தி என்ற போர்வையிலே அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை அறிய முடியாமல் இருக்கிறது. ஆகவே என்னை பொறுத்தமட்டிலே மக்கள் தமிழ் தரப்புகளுக்கு வாக்களிக்க வேண்டும். அதே நேரத்திலே சங்கு சின்னத்திற்கு வாக்களிக்கின்ற போது நாங்கள் இந்த தேர்தல் முடிந்த பின்பு கூடுதலாக தமிழ் தரப்போடு இணைந்துதான் ஆட்சி அமைக்கின்ற வாய்ப்பு ஏற்படுவதற்கான சூழல்களை நாங்கள் உருவாக்குவோம். ஆகவே இவர்களோடு தான் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும் என்பது தேர்தல் முடிந்த பின்புதான் நாங்கள் செயல்படுத்த முடியும். ஆனால் எங்களுடைய இந்த ஒற்றுமையாக எங்களுடைய சபைகளை நாங்கள் அமைப்பதாக இருந்தால் அது தமிழ் தேசியத்தோடு பற்றுடையவர்களோடு தான் எங்களுடைய பேச்சுவார்த்தை இருக்கும்.